நொறுங்கியது பட்டமல்ல, நொறுங்கியது பட்டமல்ல. தப்பல்ல நீ செய்தது தவறுமல்ல மகனே. சிறு வயதில் இதுவெல்லாம் சகஜம்தான், இனி இதுபோல் செய்யாதே. சகபாடிகளை சங்கடப்படச் செய்யாதே என்றவனை அருகமர்த்தி ஆறுதலாய் அறிவுரைத்தால் துண்டாக்காரன் என்றாலும் தெறிப்பதை நிறுத்திவிடுவான். நாளை குறிப்பறிந்தே நடந்திடுவான். தோமஸ் அல்வா எடிசன் போல பேமஸாகி மிளிர்ந்திடுவான். தோமஸ் அல்வா எடிசன் போல பேமஸாகி மிளிர்ந்திடுவான். பிள்ளைகளில் கள்ளமில்லை, அவர்களுள்ளம் வெள்ளையேதான். எல்லளவும் யோசியாமல் பள்ளி செல்லும் பாலகரை எள்ளி நகையாடுகிறோம். மோசமாய் சித்தரித்தே சிரித்து விளையாடுகிறோம். மோசமாய் சித்தரித்தே சிரித்து விளையாடுகிறோம். நம் வீட்டில் நடக்கும் வரை சம்பவங்கள் இன்பம் தரும். நம் வீட்டில் நடக்கும் வரை சம்பவங்கள் இன்பம் தரும். நம் சொந்தக்கதை வீதி வந்தால் நம் நிலைமை என்னாகும்? நம் சொந்தக்கதை வீதி வந்தால் நம் நிலைமை என்னாகும்? நம்மை நாமே கேள்வி கேட்டு நன்றாக சிந்தித்தால் சந்தியில் கதைப்பதையும் ஷேர் பண்ணி சிரிப்பதையும் இத்தோடு நிறுத்திடுவோம். நம்மை நாமே கேள்வி கேட்டு நன்றாக சிந்தித்தால் சந்தியில் கதைப்பதையும் ஷேர் பண்ணி சிரிப்பதையும் இத்தோடு நிறுத்திடுவோம். அத்தாயின் கோபத்தில் அவள் பக்க நியாயமுண்டு, தகப்பன் தந்த பதில் அர்த்தங்கள் பல உண்டு. ஆசிரியை தகுந்தாற்போல தீர்வொன்றும் சொல்லிவிட்டார். ஆசிரியை தகுந்தாற்போல தீர்வொன்றும் சொல்லிவிட்டார். அத்தோடு விட்டு தொலையாமல் தொட்டு தொடர்வதன் நோக்கம்தான் என்னவோ சொல். அத்தோடு விட்டு தொலையாமல் தொட்டு தொடர்வதன் நோக்கம்தான் என்னவோ சொல். வாட்ஸ்அப் குழுமங்களில் நடப்பதுதான் இதுவெல்லாம். வாட்ஸ்அப் குழுமங்களில் நடப்பதுதான் இதுவெல்லாம். 4 பேரு கதை அனுப்பி நார வைக்கும் நாதாரிகள் நாணி தலைகுனிக. வாட்ஸ்அப் குழுமங்களில் நடப்பதுதான் இதுவெல்லாம். 4 பேரு கதை அனுப்பி நார வைக்கும் நாதாரிகள் நாணி தலைகுனிக. நீரளவே யாகுமாம் நீராம்பல், குலத்தளவே யாகுமாம் குணம். நீரளவே யாகுமாம் நீராம்பல், குலத்தளவே யாகுமாம் குணம். அலம்புவதை நிறுத்துவோம், அவர்களுக்காய் பிரார்த்திப்போம். அலம்புவதை நிறுத்துவோம், அவர்களுக்காய் பிரார்த்திப்போம். இந்த சிறந்த கவிதை காலத்தில் தற்போது பேசப்படுகின்ற பட்டம் சார்ந்த கவிதையாக இதனை சுமையா ஜஸ்மி மூசா எழுதியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.